So welcome back G fam. So how are you all and assalamu alaikum and good morning. மணி வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு வியாபாரத்துக்கு போக வேண்டியது. பட் இன்றைக்கி நம்ம போகல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம செல்லக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குங்க. நிறைய வேலை மீன்ஸ் என்ன மாதிரி வேலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கூலண்ட்டு ஆயில்லாம் இவங்க எப்போ மாற்றிருப்பாங்களோ நமக்கு தெரியாது. சரி, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்குல்ல எல்லாம் ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொப்பிடலாம். அண்ட் அநேகமாக இன்றைக்கி ஆயில் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்ததுலேருந்து நம்ம மட்டும் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கோம். செக் பண்ணி பார்த்தோம் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வண்டியில் ஒரு சில விஷயங்கள் மாற்றங்கள் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லி இந்த பிளாக்ல பார்க்க போகிறோம். இப்போ வந்து எங்கடா நீ பிளாக் பண்ணுற அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கேரளா ஹோட்டலில் வெளியே தாங்க நான் நிற்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். ஜிஃபேம் வாங்க. இன்னும் சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க. அண்ணா ஆல்ரெடி உள்ளே போயிடுச்சு. போயிட்டு நம்மளும் போய் உட்காந்துக்குவோம். ஜிஃபேமே ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாக்குள்ளே வந்துட்டாங்க. குராபின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே என்னடா நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வண்டிக்கான சன்ஃப்ளேமு, வண்டிக்கு தேவையான சின்ன சின்ன ஆக்சசரிஸ்லேருந்து எடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போது நம்ம வண்டிக்கு ஒரு ஆர்ம் ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வைக்கிறதுக்காக ரெடிமேடாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அது வந்து நமக்கு செட் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம். தலைவன் வந்து ட்ரை பண்ணுறாப்புல.
ज़्यादा नहीं है, ये तो सही है।
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீட் கழட்டி கழுவுற இடம் இருக்குது. இந்த கவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழட்ட போகிறோம் ஜிஃபேம். வண்டியோட மேட்சிங்கே இல்லாமல் இருக்குது. அதனால் இதை வந்து ஃபுல்லாக கழட்டி இவங்களே கழுவி கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஹோம் தேட்டரை காருக்கு செட் பண்ண போகிறோம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி சீட் கவர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குராபி பக்கம் வந்தோம்னா உங்களுக்கு வண்டிக்கு தேவையான டாப் டு பாட்டம் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த இதான அந்த மேட்லான்னு இதெல்லாம் கீழே போடுறது.
வண்டிக்கு போட்டு தரேன்னா எவ்வளோன்னு கேட்கலாம்.
வாவ். ஸோ வண்டிக்கு போடுற மேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வச்சுருக்காங்க. முதல்ல உள்ள ஆள் இருக்காங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு போடுற மேட் மெட்டீரியல் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சீஃபேமே ஸோ வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட ஒரிஜினல் சீட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெளியே வருகிறது. ஸோ இதோட ஒரிஜினல் பாலிஷ் नहीं यार, पॉलिश करके अभी क्या करेगा? मेरे को सिर्फ इधर चाहिए पॉलिश, इधर आओ, सिर्फ इधर चाहिए। देखो ये जो निशान है ना, ये नहीं जा रहा है, उसका कुछ है इलाज? ये नहीं जा रहा है।
हाँ, उसको पॉलिश मारे सही हो जाएगा।
ஆமாம், வண்டி கடிக்கிறேங்க, அதான் கண்ணாடிக்கு மட்டும் அடின்னு.
कांच में मारो।
ஜிஃபேமே ஸோ நம்ம ஒரிஜினல் சீட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. இதையே நம்ம கழுவிக்கலாம். 50 ரியாலுக்கு பக்காவாக கழுவி தராங்க. வாங்க வேலையை முடிப்போம். ஜிஃபேமே ஸோ வண்டியோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. சீட்டை கழுவுற வேலை. நம்ம ஊருக்கு அசதி வச்சு மீன்ஸ் 1100 ரூபா வருதுங்க. ஃபுல்லாக பல பலன்னு புதுசு மாதிரி ஆக்கி தருவாங்க. பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஜிஃபேமே நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம், அவன் பாட்டுக்கு வந்துட்டு ஒட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலாக இது வந்து எதுக்காக அப்படின்னா, இதை ஒட்டிட்டோம் அப்படின்னா டோர் மூடினதுக்கப்புறம் நம்ம உள்ள சவுண்ட் எக்ஸ்ட்ராவாக வெளியே வராமல் இருக்கும், வெளி சவுண்ட் உள்ளே வராமல் இருக்கும். குட்டி குட்டி தூசி கூட வரதில்ல, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராது. என்னது? ஆமாம், நான் மட்டும் நின்றுட்டே இருந்தேன். வந்து இவன் மட்டுக்கும் இங்கே இருங்க, உங்களுக்கு நான் ஒன்று காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கும் பண்ணி விட்டுட்டான்.
डालेगा टेंशन
நாடா இது பெரிய ஒம்பா போச்சு.
वो आर्मरेस्ट
சரி வாங்க பார்ப்போம். அவங்க மாட்டுக்கு வந்து மாட்டி விட்டாங்க. 7 ரியால் தான் ஒரு மீட்ரு, என்ன அடவங்க 4 ரியால் தான் கொடுப்பேன், என்ன செய்ய அப்படின்னாச்சு.
இத்தனை மீட்டர்னு தெரியலையே.
எல்லாத்தையும் முடிப்போம் வாங்க.
ஒன்று ரெண்டு.
ஸோ ஜிஃபேமே அந்த டோரில் பஞ்சு மாதிரி ஒட்டணும்ல, நல்லா வச்சு நம்மளை மிளகா அரைச்சிட்டு போயிட்டாங்க. மீட்டர் 4 ரியால் தான், 2 டோருக்கு அப்படியே விழுந்தா 30 ரியால் தான் வரும், ஒட்டி விட்டுறேன் அப்படின்னா நம்மளும் சரி ஓகே. என்னடா இவன் பேசவே இல்லை, வந்தால் அவன் மட்டும் ஒட்ட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு சுப் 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 அப்படின்னா அது கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. 30 ரியால் சொல்லிட்டு கடைசியில் 60 ரியாலுக்கு பில்ல போகிறான். அடிவங்க கொடுக்க முடியவே முடியாது இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசணும்.
वो रेनॉल्ट सिंबल का आर्मरेस्ट है,
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 30 40 ரியாலில் வேலையை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இங்கே வந்தீங்கன்னா உஷாராக இருங்க, வந்தோடனே அவன் பாட்டுக்கு வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
रेनॉल्ट का वो सिंबल सिंबल है ना, रेनो रेनो।
ஸோ நம்ம தான் பார்த்து உஷாராக இருக்கணும்.
हाँ, उनके पास है मगर वो ज़्यादा पतला है, अच्छा नहीं लगेगा।
ஜிஃபேமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம் ரெஸ்ட்டு वो पतला है, ऐसे ऐसे ओपन है डायरेक्ट ऐसा ऐसा एक चाय वाला नहीं है, बस ये है पतला सा लंबा है।
ये ऐसा चाहिए हमको, ऐसा पूरा क्लोज वाला। अच्छा, अभी सीट वीट सब निकाल दिया, लगा के देख सकता है अभी।
वो कुछ भी आपको ऐसा तक्का है आपको, वो वाला तक्का है,
हाँ
हाँ है उसमें है।
हाँ है,
वो वाला तक्का है तो दूसरा आएगा भाई।
ஜிஃபேமே ஸோ இது வந்து என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட். எந்த வண்டியாக இருந்தாலும் எல்லா விதமான வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட் வந்து நமக்கு கிடச்சிரும்.
ये बहुत बड़ा है।
நீ பட ஏதோ.
नहीं, आर्म रेस्ट हमारे इसमें है ही नहीं।
ஸோ ஜிஃபேமே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய அப்டேட் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியுடைய ஒரு சப் ஊஃபரு 6 in 1 6.1 நினைக்கிறேன், 5.1 நினைக்கிறேன். வேற லெவலில் இருக்குது. இப்போ வந்து பத்தா 5 பில்டிங்னு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பத்தா 5 பில்டிங்கு. இந்த 5 பில்டிங்க்கு இப்போ நம்ம கிளம்பி போகணும். இதை ஏசிலேருந்து டிசிக்கு கன்வெர்ட் பண்ணி கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம காரில் செட் பண்ண முடியும். வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம இப்போ அல்டிமேட் ஆக்க போகிறோம். வாங்க, செலவுகள் கொஞ்சம் ஆகுது தான். இதெல்லாம் என்ன நடக்குது ஒன்றும் புரியல. ஒரு ரெண்டல் வண்டிக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க நிறைய பேர், இவன் தேவையில்லாத வேலை பண்ணுறான்னு. உங்களுக்கு நான் முழுசாக புரிய வைக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, ஓகேவா? வாங்க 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 வாங்க. சூப்பர். அப்போ இந்த இடம் வந்து ஃபுல்லாக முடிக்க முடியும். ஜிஃபேமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பீக்கரை இங்கே வச்சாச்சுங்க. இது வந்து செட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது முடியாதுன்னு முடியாதுன்னு கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசியில் கன்வெர்ட் பண்ணணும்னாங்க. இங்கே டிசியில் கன்வெர்ட்லாம் பண்ண தேவையில்ல, நீங்கள் ஆம்ப் வச்சுக்கோங்க, ஆம்ப் வச்சு அதுக்கப்புறம் அதில் கனெக்ஷன் கொடுத்துங்க, காருக்கு சூப்பராக கனெக்ஷன் ஆகிடும் அப்படின்னாங்க. பட் ஆம்போட ரேட்டை ரொம்ப எகுறுது, தேவையில்ல ஆம்ப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டாச்சு. அடுத்து நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு முக்கியமான வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இது வந்து எவ்வளோன்னு சொல்லி அப்படி கேட்டுக்கிட்டிங்கன்னா 150 ரூபாய்க்கு நம்மளுக்கு இது பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த 150 ரூபாய்க்கு இப்போ இதை வண்டியோட கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே அப்படியே போட்டுட்ருக்கோம் ஜிஃபேம். ஸோ ஜிஃபேம் வண்டியோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக நடந்துட்டுருக்கு. தலைவர் எல்லா சீட்டையும் கழுவிட்டு இந்த ஒரு சீட்டை மட்டும் மறந்துட்டாரு, அதையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு சீட்டு எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் வண்டி டோட்டலாக இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு ஜிஃபேமே.
ஜிஃபேமே, ஸோ நம்மளோட மேட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லாம் உள்ளே ஏற்றுறாங்க. இப்போ உள்ளே ஏற்றி உள்ளே போட்டு பூராத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மூட போகிறாங்க. ஃபுல்லாக தச்சுட்டாங்க வச்சு நம்ம வண்டிக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி. அவ்வளோதான். ஸோ இப்போ நம்மளோட வண்டி வேலை நடக்க போகுது. டக்கு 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 டக்குன்னு இந்த வேலை முடிய போகுதுங்க. இதுக்கு தாங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு, 1.5 மணி நேரம் வரைக்கும் ஆகிப்போச்சு. பட் நல்லா ஃபினிஷிங்கோட முடிக்கிறாங்க பாருங்கள். ஓகே, அடுத்து இந்த சீட்லாம் இங்கே இருக்குது. சீட்லாம் கழுவிட்டாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். அடுத்து இன்னும் சீட்லாம் வந்து அந்தாண்ட இருக்குது. இப்போ அதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா நம்ம வண்டியோட உள் சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மாறிடுங்க. இதெல்லாம் நீ ஏன்டா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வண்டி வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரே எண்ணத்தால் தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. எனிவே, ஸோ இதெல்லாம் முடிக்கட்டும், முடிச்சுக்கலாம் வாங்க.
3 इंच 3 इंच ना बहुत है।
ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட வேலைலாம் வந்தாங்க, தடபுடலாம் நடந்துட்டுருக்கு. சரி, அந்த வேலை முடிகிற வரைக்கும் நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம், எதுக்கு பட்டினியாக இருக்கணும்னு சொல்லி இப்போ தான் நம்ம மரமண்டுக்கு கிளிக் ஆச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆயிடுச்சு. அண்ணனுக்கு இன்னும் 1 ஹவரில் வீட்டில் இருக்கணும். வண்டியோட வேலையும் இன்னும் 1 ஹவருக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ உடனடியாக நம்ம சாப்பிட்டுட்டு குடுகுடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓட போகிறோம். ஸோ வாங்க, பார்த்தா சன் சிட்டி ஹாஸ்பிட்டல் கிட்ட தாங்க போகிறோம். அப்படியே நம்ம பேக்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் இருக்கிறது குராபின்னு சொல்லுவாங்க. காருக்கு மட்டும் தேவையான மொத்த வேலைகளும் அங்கே நடக்கும். காரை தல்மியான்னு சொல்லுவாங்க. அதை க்ளீன் பண்ணுறது, போகாத அளவுக்கு கூட போக வைக்கிறது, டென்ட் எடுக்கிறது, டயரு, சீட்டு ஒர்க்கு எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ இந்த வண்டி வேலையை மட்டும் முடிச்சுட்டு ஹேண்ட் ரெஸ்ட் ஒன்று வச்சுட்டு வண்டியோடைய ரேடியேட்டர் தண்ணி ஃபுல்லாக வெளியே ஃப்ளாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபில் பண்ணிட்டு சர் சர் சர்னு நம்ம நேராக வீட்டுக்கு தான் ஜிஃபம் கிளம்ப போகிறோம். ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம குடுகுடுன்னு ஓடுவோம். Because அந்த ரேடியேட்டர் தண்ணி அடிக்கடி நம்ம ஃப்ளஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. Because உள்ள குப்பை, இரும்போட துகள்கள்லாம் அரைச்சிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதாகும். தண்ணியும் ரொம்ப பழசாயிடுச்சுன்னா அந்த இன்ஜினை கூல் பண்ணுற தன்மை அதை இழந்துரும். அந்த க்ரீன் கலர் தண்ணி ஊற்றணும். அதனால் ஃப்ளஷ் பண்ணிட்டு அந்த க்ரீன் கலர் தண்ணியை ஊற்றிடுவோம் நம்ம. இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளுக்கு வண்டி பின்னாடியே போயிடுச்சு ஜிஃபேம். ஸோ ஜிஃபேம் கேரளா ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் பிரியாணி, அதுக்கப்புறம் தம் பிரியாணி, கேரளா பிரியாணி வச்சுருக்காங்க. எல்லாமே மட்டன், பீஃப், சிக்கன் மூணுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். அண்ணா வந்துட்டு அண்ணா கையை ஹேண்ட் வாஷ் பண்ண போயிருக்கு. என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே முடிவு பண்ணுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம் ப்ரௌன் பிரியாணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. Let's see எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Thank you thank you. Wow, இந்த டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நான் வந்தோடனே என்னடா தண்ணி தெளிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டேன். திடீர்னு பார்த்தோன்னா தண்ணி தெளிச்சிருச்சோன்னு நினச்சேன். அது இந்த இதில் இருக்கிறே ஒரு டிசைனே அப்படி தான் இருக்குது. Let's see taste எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஜெஃபேம் போட்டு சூடாக இருக்கா?
சூடா இருக்கு.
ஓட அவ்வளோ சூடெலாம் இல்லை ஜிஃபேமே.
கீழே கைவி.
ஆமாம், அடியில் இருக்குது, மேலே இல்லை. ஜிஃபேம் ப்ரௌன் பிரியாணி is ஹெரியர். கொட்டாந்தாண்ட கொட்டிக்கோ.
பால் எங்க இருக்கு?
அதான் ஒன்றும் புரியல. எல்லாம் அடியில் இருக்கோ கிரேவி மாதிரி. எல்லாம் அடியில் வச்சுருக்காங்க. கொட்டு, முழுசா கொட்டி எடுத்துக்கலாம். முழுசா கொட்டு, ஒந்திலே கொட்டு. சோறு தனியாக எடுத்துக்கலாம். கொட்டு. ரைஸ் ப்ரௌன் கிரேவியை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க ஜிஃபேமே. சரி வாங்க, ப்ரௌன் என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு வெளியே வந்துட்டு சொல்கிறேன். ஜிஃபேம் முதல்ல வெறும் சோறு.
ஹைதராபாத் பிரியாணியோடைய ரைஸ் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே, நல்லா இருக்கு. ப்ரௌனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ அதெல்லாம் கிரேவியோடு இருக்குது, செக் பண்ணி பார்ப்போம்.
இது அப்ளிகேஷன்ல பாக்குறீங்களா டேட்டாவா? என்ன அப்ளிகேஷன்?
அல்டிமேட்டுப்பா,
இல்ல ஹிந்தி கம்யூனிட்டியா இல்ல ஹிந்தியா?
வேற லெவலில் இருக்குது.
ஹிந்தில பாக்குறீங்க?
சஜய் ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாதி ப்ரௌன் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. 22 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. பாயாசம் சூப்பர். அண்ணா ஒரு எக்ஸ்ட்ரா பாயாசம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கி அடிச்சிட்டு வருது. இப்போ வாங்க, நம்ம வண்டி ஒர்க்கு முடிஞ்சா இல்லைன்னு சொல்லி தெரியல. டக்கு டக்குன்னு போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம். ஜி ஃபேம் டயரு நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்துச்சு. பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேக்ஸியோ டேக்ஸி தான். கேம்ரி எல்லாம் பாருங்கள், டேக்ஸி டேக்ஸி டேக்ஸியாக ஓட்டுறாங்க. நம்ம ஊரில் 40 லட்ச ரூபா அந்த கார் சொல்கிறாங்க. இங்கே அசால்ட்டாக டேக்ஸியில் உருட்டிகிட்டு இருக்காங்க. என்னத்தன்னு சொல்கிறது. ஜி ஃபேம் வண்டி ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வாங்கோ. வாவ், இப்போ இந்த மேட்டு தான் அசிங்கமாக தெரியுதுல்ல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஃபினிஷிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஃபேம் அது அதுக்கும் தனித்தனியாக கட் பண்ணி விட்டு சூப்பராக வெளியே எடுத்து கொடுத்துட்டாங்க. வண்டி ஓவராலாக நல்லா இருக்குது. பேக்கில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சூப்பரப்பே. வண்டி சீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கீழே வந்து எல்லா மேட்டு போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க ஜி ஃபேம் ஓவராலாக. சரி வாங்க, இவங்கள்ட்ட அந்த ரேடியேட்டர் மட்டும் ஃப்ளஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை எடுத்துகிட்டு புதுசு போட்டுருவோம். ஜி ஃபேம் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் தண்ணி வண்டியோட எடுக்கணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கோம். ரொம்ப டஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். மற்றபடி இப்போ வண்டி எல்லாம் டாப் டு பாட்டம் ஓகே ஆகிடுச்சு. இதோடைய ஹேண்ட் ரெஸ்ட் மட்டும் கேட்குறோம். ஓவர் ரேட்டு சொல்கிறாங்க, அதனால் வேணான்னு சொல்லியாச்சு. மற்றபடி உள்ளேருந்து வண்டி இப்போ நம்மளுக்கு க்ளீன் அண்ட் நீட்டாக உங்களுக்கு இருக்கும் ஜி ஃபேம். வாங்க ஜி ஃபேமே வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. डायरेक्ट भरोगे? पहले बाहर निकालना है ना उसको पूरा।
पूरा नहीं निकलता है।
ஜி ஃபேமே எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஷாலிமார் பக்கம் நம்ம, அதாவது ஹாரா பக்கம் வந்திருக்கோங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே எதுக்குடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நத்திங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பால் சம்திங் கிடைக்கும். ஆமாம், ஜிக்ஸர் இங்கே இருக்குது. ஜிக்ஸர் 250. அதுக்கு போட்டுருக்கிற டிஸ்க் லாக்கு பாருங்கள், வேறு லெவல் டிஸ்க் லாக்கில். ஓகே வாங்க, இந்த இடத்துல இப்போ சமோசா, சாட்டு, ஹலீம், அது இதுன்னு எல்லாம் கிடைக்கும். வாங்க போயிட்டு மசாலா பால் வாங்கி குடிப்போம் இப்போ நம்ம இவங்கள்ட்ட. ஓகே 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 ஓகே, இந்த பக்கம் தான் கிடைக்குது. வாங்க மசாலா பாலை வாங்கி ஒன்று குடிச்சிட்டு போவோம்.
हाँ मसाला दो मार के मलाई मार के
மலாய் மார்க்கே வேற லெவல்.
एक दो।
அங்கே பாருங்க, அழகாக இப்போ கட் பண்ணி நமக்கு அள்ளி போட்டு கொடுப்பாங்க. வாங்கி குடிச்சிட்டு போவோம். அப்பா மலாய் எப்படி போடுறாங்க. சரி ஓகே ஜி ஃபேமே. ஸோ ஹாராலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாயை வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ வண்டி வந்து டோட்டலாகவும் ரெடி ஆயிடுச்சு பக்காவா. ஜிக்ஸருக்கு ஒரு பூட்டு, இந்த பக்கம் மலாய் சாயா. ஹாரா பக்கம் வந்தீங்கன்னா ஷாலிமார்லேருந்து இந்த மலாய் சாயா வந்து கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை, சூப்பராக இருக்கும்.
சரி வாங்க குடிச்சிட்டு கிளம்புவோம் இப்போ நம்ம. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக வந்து அண்ணனை வந்து இங்கே வீட்டில் ட்ராப் பண்ணியாச்சு. வண்டியெல்லாம் இப்போ பார்க்க பல பலன் இருக்கா, எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ அடுத்த லொக்கேஷன் போட்டிருக்கோங்க. எங்கடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா, ஒரு கம்பெனிக்கு போயிட்டு நம்ம சிப்ஸ்ன்ற ஒரு ஃபுட்டு டெலிவரியும் அப்புறம் கொரியருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி அட்டாச் பண்ணிட்டு வந்திருக்கோம். 2 வீக்ஸில் எல்லாம் ஓகே ஆகிடும் அப்படின்னு சொன்னால அவங்க அனுப்பி விட்டதுக்கு அங்கேருந்து வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு சம் ப்ராப்ளம்னால. ஸோ உனக்கு நான் வேறு மாதிரி ஒரு ஐடி போட்டு கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதனால தூக்கம் வேற பயங்கரமாக தள்ளுது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் போட்டிருக்கேன். 16 நிமிஷம் தான் காட்டுது. போயிட்டு ஐடி போட்டுட்டு மறுபடியும் வருவோம் வாங்க. என்ன சிஸ்டம் ஆச்சு, ஏன் அப்படி மாறி போச்சு அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டால் தான் தெரியும். ஸோ இப்போ கேட்டுட்டு அட்டாச் பண்ணிட்டு வருவோம் வண்டியை. ஜி ஃபேம் வாங்க போகலாம். ஜி ஃபேமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ்க்கு மறுபடியும் வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு என்னப்பா தான் பிரச்சனை, என்ன தான் உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டு ஒரு ஐடியா வந்து பார்த்து போட்டு பார்த்து சாரி ஒரு ஐடியா போட்டு நம்ம மொபைலுக்கு போடுவோம். Because ஏதாவது ஒன்று ஒரே ஒரு கம்பெனியை மட்டுமே நம்பி நம்ம இங்கே பொழப்பு நடத்த முடியாது. இந்த வண்டியெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் மெயின்டைனும் பண்ண முடியாது. ஸோ 2-3 கம்பெனியில் அட்டாச் பண்ணி அதில் எது பெஸ்ட்டுன்னு தேர்ந்தெடுத்து அதில் நம்ம வண்டி ஓட்டினா தான் வேலைக்கு ஆகும். வாங்க சார் சார்னு இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்துடும். ஆஃபீஸை வைங்கடானா அப்பார்ட்மெண்ட் மேலே வச்சுருக்காங்க. குடுகுன்னு ஏறி ஓடுவோம் வாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியாச்சு. இன்னும் 3 நாளில் எனக்கு கால் பண்ண, உனக்கு நான் ஐடி எப்படியா இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நல்லா கோஆப்ரேட் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு 3 நாளில் நமக்கு வேலை முடிஞ்சிடும். நான் வந்து தப்பாக சொல்லிட்டேங்க. ஃபுட்டு டெலிவரிக்கு சொல்லியிருந்தாலும் அவங்க மட்டும் தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கொரியர் சொன்னல, கொரியருக்கு இன்னும் ரிஜெக்ட் பண்ணலை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜிஃபேமே வண்டிக்கிட்ட வந்துட்டோம், என்னடா டக்குன்னு கட் பண்ணிட்டு எங்கெங்கேயோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, டக்குன்னு சவுதிக்காரங்க பார்த்தேன் வெளியே நின்று இருந்தாங்க, அதெல்லாம் ஷாக் ஆகிட்டேன். என்னடா அது நம்ம மாட்டுக்கு வீடியோ பேசிட்டே வந்துட்டோம் இப்படின்னு சொல்லிட்டு. எனிவே ஸோ வாங்க வண்டியோட வாட்டர் நம்ம வந்து ஃப்ளஷ் பண்ணி எடுத்தோம்ல, அது முதல்ல என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தண்ணி இதில் இருக்கா, இருக்குன்னு நினைக்கிறேன். ஆட்டி பார்ப்போம் இருக்கான்னு. எங்கேந்திரா ஆட்டுறது, ஆட்டி பார்ப்போமா? இருங்க ஆட்டி பார்ப்போம். தண்ணி இருக்கா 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 இருக்கா? எஸ், தண்ணி இருக்குது. நைட்டு போல் நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஓகேவா? சரி ஜிஃபேம் வாங்க இப்போ போகலாம். அந்த நக்கீல் ஃபுட்டு டெலிவரி, இந்த சாரி ஃபுட்டு டெலிவரியில் மட்டும் தான் நம்ம ஐடியா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கொரியர் கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட்லாம் பண்ணலை. ஸோ அது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இன்னும் வந்து ஃபார்மே அனுப்பாமல் இருக்கேன், அது வந்து 100% வந்து ஓகே ஆகிடும், ஸோ நீ எதை பற்றியும் பயப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஐடி 2 ஐடிலாம் ரெடி ஆகணும்னா அவங்க அனுப்ப முடியாது. ஒரு வண்டி 2 வண்டியெல்லாம் சப்மிட் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மினிமம் நான் வந்து 15, 20, 25, 30ன்னு சொல்லி இவ்வளோ இதாக சப்மிட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்படி தான் சப்மிட் பண்ணணுமா. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் வண்டிங்கெல்லாம் சேர்ந்தோடனே சப்மிட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கும் யாருக்காவது நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இந்த கம்பெனியில் அட்டாச் பண்ணணும்னு எந்த கம்பெனி இருந்தாலும் உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட 10-20 கம்பெனி இருக்குது. உங்கள்கிட்ட சொந்த வண்டி இருக்குது, நீங்கள் ஃப்ரீ விசாவில் ஆசாத் விசாவில் இருக்கீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாகவே வந்து இங்கே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுப்பாங்க. நான் சொன்னேன், எனக்கு யூடியூப் சேனல் இருக்குடா, நான் அதில் போடுவேன், என்னை நம்பி வந்தாங்கன்னா, அதாவது என் வீடியோ பார்த்துட்டு உங்ககிட்ட வந்தாங்கன்னா, ஸோ நீ வந்து அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே போட்டு கொடு, எனக்கு போட்டு கொடுத்த மாதிரி அவங்களுக்கும் ஃப்ரீயாகவே போட்டு கொடுன்னு சொல்லியிருக்கேன். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இங்கே வரீங்க, அந்த கம்பெனியில் நீங்கள் வண்டி அட்டாச் பண்ணுறீங்க, ஓட்டுறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ காட்டிட்டு அட்டாச் பண்ணுங்க. ஓகேவா? சரி வாங்க ஜிஃபேம் போகலாம். நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வாங்க, நேற்று வேற நம்ம வீடியோவே போடலைங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே சொல்லி நம்ம விட்டாச்சு. பட் இப்போ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இனிமேல் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலர் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க பார்க்குறேன். ஒன்ஸ் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்மளால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுது, நீங்களும் வண்டி அட்டாச் பண்ணால் நம்மளால் முடியுமா அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டணும்னு நினைப்பேன். யாரோ கால் பண்ணுறாங்க, யாருன்னு தெரியலை. சரி வாங்கோ, நம்ம இப்போ கிளம்பலாம். கிளைமேட்டை பாருங்க, அடாடாடாடா. நேரில் பார்க்கறத விட கேமராவில் பார்க்க இன்னும் பயங்கரமாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. அந்த இடத்துல அப்படியே ரெண்டும் கலந்து இருக்குது பயவுள்ள. சரி ஓகே வாங்க ஜி ஃபேமி, நம்ம இப்போ போகலாம். மணி 9 ஆயிடுச்சுங்க நைட்டுக்கு. செம்ம டயர்டு, நல்லா படுத்து தூங்கணும். வீடியோவோட எண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி வந்துட்டோம். ஸோ அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லியாக வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கு. எங்கடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, கஃபீல் வந்து கப்சா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி, கப்சா கடைக்கு போய் ஏதோ திங்கிறதுக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிவா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க குடு குடுன்னு ஓடி போயிட்டு என்ன பொருள் வேணுமோ அதை போயிட்டு நம்ம வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். என்ன பொருள் வாங்குறாங்கன்றத போய் செக் பண்ணுவோம் வாங்க. இங்கிட்டு வந்தால் பார்க்கிங்லாம் பத்திரமா பார்த்து தெளிவாக போடணும். தெளிவாக போடலைன்னா ரிஸ்க் ஆகிவிடும். நமக்கு பார்க்கிங் கிடச்சிருச்சு, நம்ம போட்டாச்சு. வாங்கோ. அந்த ஒரு கடைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வண்டி நிற்கிது. ஆனால் எந்த வண்டி எதுக்காக நிற்கிதுன்னே தெரில. அப்புறம் அவன் டெலிவரி வண்டியே தான் இங்கே இத்தனை நிற்கிது. அப்புறம் அவனே டெலிவரி பண்ணிக்கிறான் பாரு வண்டி வச்சு.
நிறைய வண்டி இருக்குங்கண்ணா.
பார்த்தியா? அதை பாரு, இதுவும் அப்புறம் அவனுக்கு தான் போல இருக்கு.
இதுவும் தான், இதுவும் ஒரு வண்டி தான்.
அப்புறம் இதுவும் ஆமாம் ஆமாம், அந்த பார் அங்கே திறக்கிறான். அது சரி, இந்த ஆள்தே 10 வண்டி நிற்கிதுன்னா நமக்கு ஏது அப்புறம் பார்க்கிங் கிடைக்கும்?
நிறைய வண்டி இருக்கு அங்கே, ரொம்ப ஃபேமஸ்.
வா, இருக்கிற பார்க்கிங்லாம் இந்த கடைக்காரனே வாங்கி போட்டு வச்சுக்கிட்டான். எனிவே ஜீப்பா வாங்க, நம்ம போயிட்டு டக்கு டக்குன்னு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம். ஏங்க அப்பா, என்னடா சோறு இம்மா பெருசாக தூக்கிட்டு போகிறீங்க, பெரிய பெத்த பெத்த பார்ட்டி போல இருக்கே. சரி வாங்க போவோம் நம்ம. இந்த பக்கம் கொஞ்சம் சிக்கனை பாருங்களேன், முரட்டுத்தனமாக தலைவன் போட்டு கல் மேலே அவிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அடாடாடாடா, என்னடா இப்படி வேலை பார்க்குறீங்க, பிரமாதம் பிரமாதம். பார்க்கும்போதே அள்ளி திங்கினும் போல இருக்குடா. அப்படியே ஒரு கோழியை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு திங்கினும் போல இருக்கு. நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜிரீஸா கிரீஸா ஜிரீஸ், ஜிரீஸ்னு ஒரு டிஷ்ஷு கொல கொலன்னு வெள்ளையா அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும்பா. பழைய வீட்டில் இருக்கும்போது அதான். ஆமாம் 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 ஆமாம், நம்ம ஊர் பொங்கல் மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். நல்லாயிருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மேலே ஒரு மாதிரியாக போட்டு கொடுப்போம் பாரு, கருப்பாக, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது. ஆனால் அந்த டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா சூடாக சாப்பிட்டா மட்டும் தான் நல்லாயிருக்கும். இப்போ பொங்கல் ஆறி போய் கெட்டி ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது. என்னடா கத்திட்டே இருக்கீங்க? ஓகே, ஸோ அது வந்து நம்ம ஒரு நாளைக்கு இவங்க கடையிலேருந்து வாங்கி சாப்பிடுவோம். அப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. வந்துருச்சா? ஓ சூப்பர் சூப்பர் பே சூப்பர் பே சூப்பர் பே. வாங்கப்பா பெருசு கிரீஷ் கிரீஷ் ஹாய்.
ஓகே,
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். முதலாளி வண்டி அங்கே போயிட்டுருக்கு உள்ளே கொண்டு போய் கொடுக்கறதுக்காக. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ரூமுக்கு போயிட்டுருக்கோம். அண்ணன் அங்கே போயிட்டு வண்டியை உள்ளே விட்டுட்டு அந்த சாப்பாடை கொடுத்துட்டு வந்துடும். 7 ரியால் தானா? இது தெரியாமல் போச்சே. ஒன்று சின்னது வாங்கி நான் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு ஷார்ட் வீடியோ போடுறேன் அதை பற்றி டீட்டெயில்டாக, ஓகேவா? எனக்கு அதோட பேர் கூட எனக்கு தெரியல. குராபி ஜுராபின்னு என்னமோ ஒன்று சொன்னாங்க. கிரீஸ் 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 கிரீஸ், அது கிரீஸ் இல்லை ஜரீஸ் ஜிரீஸ் ஜிரீஸ் ஜேலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. ஆனால் அதை சாப்பிட நான் போடுற ஒரு நாளைக்கு வீடியோ, ஓகேவா? ஜி ஃபேமே, இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை நம்ம வந்து மேக்கப் பண்ணுறதுக்கே கரெக்டாக போயிடுச்சு. இதெல்லாம் நீ ஏன்டா பண்ண போன அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது வந்து எதுக்காக பண்ண அப்படின்னா, வண்டியோட லுக்கு அந்த ரெட் கலர் போட்டோம்லாம் எனக்கு ஆன் the ஸ்பாட்டில் எனக்கு அப்போ நல்லா இருந்துச்சு. அப்புறமா எல்லாம் செட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ஃபீல் வந்துச்சு, தப்பு பண்ணிட்டோம். அண்ணா அப்பயே பீச் கலரில் போடு, பீச் கலரில் போடு, வண்டிக்கு மேட்சிங்காக இருக்கும்னு சொன்னிச்சு. நான் அதை கேட்கல. எல்லாத்துக்கும் மேலே பீச் கலர் போட்டு இருந்தாலுமே அதில் என்ன ஆயிடுச்சுன்னா என்னோடய கம்ஃபர்ட் வந்து அடி வாங்கிருச்சு. அந்த சீட்டு நல்லா பக்கெட் சீட் மாதிரி இருக்கா, உட்கார்ற பாருங்க, ஃபுல்லாக இல்லைன்னா உள்ளே போக முடியல. அந்த சீட்டோட கவர் டைட்டாக இருக்குது, என்ன உள்ளே போடாமல் தடுக்குது. வண்டியோட அந்த அதில் சாயறதுக்கே என்ன தடுக்குது அது. ஸோ இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கழட்டிருங்க அப்படின்ட்டேன். அது கழட்டினதுக்கப்புறம் தான் வண்டியில் போய் நான் ஃபுல்லாக அப்படி செட்டே ஆகுறேன். ஸோ அந்தளவுக்கு இருந்துச்சு. அதனால் அதை நம்ம வந்து எடுத்துட்டோம். கீழே வந்து ஃப்ளோர் மேட் வந்து ஃபுல்லாகவே சீட்டெல்லாம் கழட்டி அப்படியே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக அதில் அப்படியே போட்டாச்சு. பக்காவாக எல்லா வேலை முடிஞ்சிச்சுங்க. ரேடியேட்டர் தண்ணியும் நல்லா க்ளீன் பண்ணி வெளியே எடுத்தாச்சு, புதுசாக மாற்றியாச்சு. இன்னும் அதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் மட்டும்தாங்க பண்ணணும் மேஜராக பார்த்துக்கிட்டிங்கன்னா. அது கூட ஓடும், பட் இருந்தாலும் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டா நல்லதுன்னு சொல்லி முடிச்சாச்சு. அவ்வளோதான். நிறைய பேர் ரெண்ட்டுக்கு எடுத்த வண்டிக்கு நீ இவ்வளோதெல்லாம் பண்ணுறதை பார்த்தா எங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கான விஷயத்தையும் உங்களுக்கு நான் சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்துகிறேன் ஜி ஃபேம், ஓகேவா? Love you all G fam. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். சிங்கக்குட்டிங்க நிற்கிது, அதுக்கும் ஒரு பாய் சொல்லிவிட்டு நாளைக்கு நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.